நிச்சயமாக. விராலிமலை முருகன் கோவில் பற்றிய தகவல்களை தமிழில் கீழே காணலாம். விராலிமலை முருகன் கோவில். புதுக்கோட்டை மாவட்டத்தில் அமைந்துள்ள விராலிமலை முருகன் கோவில் ஒரு குன்றின் மீது அமைந்துள்ள மிகப் பழமையான மற்றும் வரலாற்று சிறப்புமிக்க திருத்தலமாகும். அமைவிடம் மற்றும் அணுகல். மலைப்பாதை. இந்த கோவில் விராலிமலை குன்றின் மேல் அமைந்துள்ளது. அடிவாரத்திலிருந்து 207 படிகள் ஏறி கோவிலை அடையலாம். சரவண பொய்கை. மலை அடிவாரத்தில் உள்ள இந்த தீர்த்தம் மருத்துவ குணம் கொண்டதாக பக்தர்களால் நம்பப்படுகிறது. இயற்கை சூழல். மலையை சுற்றி அடர்ந்த காடுகளும் அடிவாரத்தில் புகழ்பெற்ற மயில் சரணாலயமும் அமைந்துள்ளன. வரலாறு மற்றும் புராணங்கள். தோற்றம். இக்கோவில் முதலில் பல்லவ மன்னர் இரண்டாம் நந்திவர்மனால் கட்டப்பட்டது. பின்னர் சோழர் காலத்தில் புனரமைக்கப்பட்டது. ஆங்கிலேயர் காலம். ஒரு குறிப்பிட்ட காலத்தில் இக்கோவில் ஆங்கிலேயர்களின் இராணுவ மருத்துவமனையாகவும் பயன்படுத்தப்பட்டது. புராணக் கதை. சூரபத்மனை வதம் செய்த பிறகு முருகன் இங்கு ஓய்வெடுத்ததாக கூறப்படுகிறது. இலக்கியம். அருணகிரிநாதர் தனது திருப்புகழில் இத்தலத்தைப் பற்றி 18 பாடல்கள் பாடியுள்ளார். கட்டிடக்கலை சிறப்புகள். திராவிட பாணி. இக்கோவில் மிகச்சிறந்த திராவிட கட்டிடக்கலைக்குச் சான்றாகும். இதன் கோபுரம் தெய்வங்கள் மற்றும் புராணக் கதைகளை விளக்கும் நுணுக்கமான சிற்பங்களை கொண்டுள்ளது. கருவறை. மூலவர் 6 முகங்களும் 12 கைகளுடன் மயில் மீது அமர்ந்த கோலத்தில் கிழக்கு நோக்கி காட்சியளிக்கிறார். சிலை 11 அடி உயரத்தில் கருங்கல்லால் செதுக்கப்பட்டுள்ளது. அதிசயம். ஆண்டுதோறும் மார்ச் மாதத்தில் ஒரு குறிப்பிட்ட நாளில் சூரிய ஒளி முருகனின் பாதங்களில் படுவது இக்கோவிலின் சிறப்பம்சமாகும். துணை சன்னதிகள். முருகனின் தேவியர்களான வள்ளி, தெய்வானை சன்னதிகளுடன் மெய்க்கண்ணுடையாள் மற்றும் மீனாட்சி சொக்கநாதர் சன்னதிகளும் இங்கு உள்ளன. இந்த கோவிலின் வழிபாட்டு நேரங்கள் அல்லது அங்கு நடைபெறும் முக்கிய திருவிழாக்கள் பற்றி தெரிந்து கொள்ள விரும்புகிறீர்களா?